Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் இரக்கமும் உங்களை நிரப்பட்டும். அருமையானவர்களே, ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. அருமையானவர்களே, எத்தனையோ விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில ஆஹ், விலகி போயிருக்கிறது. அதுதான் மலை போல நம்பினவர்கள் ஒருவேளை நம்மை விலகி போனாலும் நான் விலகாதவர் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஒருவேளை இவர்களெல்லாம் விலகி விட்டார்கள், இதெல்லாம் விலகி போனது, எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நன்றி சொல்லுங்க. கர்த்தர் எதையும் அவர் விருப்பம் இல்லாமல் அனுமதிப்பதில்லை. இங்க யோபன் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே பதினாலாம் வசனத்திலே, என் பந்து ஜனங்களும் என்னை விட்டு விலகினார்கள், என் சிநேகிதரும் என்னை மறந்து போனார்கள். அருமையானவர்களே, நிறைய பேர் சொந்தக்காரர்கள் நம்முடைய நம்மை ஆஹ், விட்டு விலகி போ. எப்போ பணம் இல்லை, சொத்து இல்லை, சுகம் இல்லை, அதிகாரம் இல்லை, ஆஸ்தி இல்லை. இந்த உலகம் அப்படிதான். யோபுவை அவருடைய சிநேகிதர்கள்லாம் மறந்தார்களாம். அவனுடைய அதிகாரம் போய்விட்டது, அவனுக்குள்ள ஆளுமை போய்விட்டது, அவர் அழகும் போய்விட்டது. அதில் வருத்தப்படாதே மக்களை, தேவன் ஏதோ ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார். அவர் சொல்கிறார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை, என் சமாதானத்தின் உடன்படிக்கை அது நிலை பெயராமல் இருக்கும். தேவ மக்களே, நீங்க நீங்க படிச்சு பாருங்க, எண்ணாகம புத்தகம் பதினாலாம் அதிகாரத்து ஒன்பதாம் வசனத்திலே அங்கே யோசுவாவும் காலேப்பும் ஜனங்களை பார்த்து சொல்ல, நீங்க பயப்படாதீங்க, அவர்களை காத்த அந்த நிழல் விலகினது. ஆவிக்குரியன்னு தான் தெரியுங்க. நீங்க ஆவிக்குரிய பிள்ளைகளா இருந்தா ஒரு அதிகாரம் உள்ளவங்க, ஜெபிய பயங்கரமான முரட்டு குணம் உள்ளவங்க, எதிரிகள், மந்திரவாதிகள், அவங்களுக்கு ஒரு பெரிய நிழல் போல ஒண்ணு இருக்கும். ஒரு ஒரு விஷயம் வச்சிருப்பாங்க, சொந்தத்தை வச்சிருப்பாங்க, பணத்தை வச்சிருப்பாங்க. தேவன் உங்களை நினைத்தா, உங்களை நேசித்தா எவ்வளவு பெரிய நிழலா இருந்தாலும் அது விலகி போகும். பணம் என்ற நிழல், பந்து ஜனங்கள் என்ற நிழல், அதிகாரம் என்ற நிழல், உங்களுக்கு விரோதமாக எத்தனை கூட்டம் எழுப்பினால், இஸ்ரவேல் மக்கள் விரோதமாக இந்த கானானியர்களை பார்த்து காலேப் சொல்கிறார், அவர்களை காத்த அந்த நிழல் விலகிற்று, கர்த்தர் நம் கையில அந்த தேசத்தை கொடுப்பார். அதனால்தான் நீங்கள் நம்பி இருக்கிற ஒருத்தர் இருக்காரு, அவர் சகலத்தையும் ஜெயிக்க அவர் வல்லவர். மலையில் கூட நம்பினவர்கள் கூட விலகி போகலாம். நீங்க ஒன்னு சாமுவேல் புத்தகத்துல நாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல இஸ்ரவேலை காத்த அந்த மகிமை அவர்களை விலகினதாம். நம்மளை விட்டு ஏசப்பாவுடைய மகிமை போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர் வல்லமை போயிருச்சுன்னா நம்ம வாழ்க்கை அற்பமான வாழ்க்கை. அதனாலதான் நீங்க சிம்சோனை பாத்தீங்களா? சிம்சோன் நியாயாதிபதி புத்தகத்துல பதினாறாம் அதிகாரத்துல இருபதாம் வசனம், சிம்சோன் கர்த்தர் தன்னை விட்டு நீங்கினதை அவன் அறியாமல் எப்போ போல ஆய் எழுப்பினான். ஏசப்பா கண்டி நீங்கிட்டாருன்னா, அவர் ஆவி ஒன்று விட்டு போயிடுச்சுன்னா, நீங்க ஒன்னு சாமுவேல் பதினாறு பதினாலுல கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார்.
தேவனால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி. இந்த இடத்துல சிம்சோனை விட்டு கர்த்தருடைய ஆவி நீங்கிறது அவனுக்கு தெரியாம இருக்கு. இன்னைக்கு அநேக மக்கள் அவங்களை விட்டு ஏசப்பா விலகிட்டார், அவரோட மகிமை நீங்கி போனது. ஆனா அவங்க ஓடுறாங்க, முயற்சி பண்ண ஒண்ணும் முடியல. இதைத்தான் தெல்ல தெளிவாய்ப்படுத்துகிறார். மலைகள் கூட விலகட்டும், பர்வதங்கள் கூட விலகட்டும், சோ வந்து ஜனங்கள் நண்பர்கள் விலகி போகட்டும், நான் போயிட்டா உன் நிலைமை அவ்வளவுதான். அதனால தான் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை என்று வாக்கு கொடுத்த தேவன். தேவ மக்களே, இன்னைக்கு நம்ம விட்டு பணம் விலகலாம், அறிவு விலகலாம், அழகு விலகலாம், ஆஸ்தி கூட விலகலாம். ஆனால் இந்த வானத்தையும் பூமியை படைத்த தெய்வம் நம்ம விலகாது. ஏன்னா அவர் எல்லாவற்றையும் கொடுக்க வல்லவர், எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்ப வல்லவராயிருக்கிறார். உன்னோடு ஏசப்பா இருக்கிறார் பாருங்க, அவர் பிரசன்னம் இருக்குதா பாருங்க. இந்த வசனத்தில் மலைகள் கூட விலகி போகட்டும், எல்லாரும் விலகி போகட்டும், அவர் பிரசன்னம் இஸ்ரவேல் விட்டு விலகி போனது. இஸ்ரவேல் அடிமையாய் மாறி போனார்கள். சிம்சோனை விட்டு கர்த்தருடைய மகிமை விலகி போனது, அவன் நிலைமை பரிதாபமாய் மாறி போனது. யோபு கூட சொல்றான், என்னை விட்டு எல்லாம் போனாங்க, ஆனா தேவன் போகவில்லை. அல்லேலூயா. தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம். இந்த ஏசாயா ஐம்பத்தி நாலு பத்தின்படி விலகாத தேவன் உங்களை காக்க வல்லவராயிருக்கிறார். God bless you, God bless.